பால்கனிலையும் வச்சுக்கலாமா?
ஃபுல்லாகவே தேக்கில் வரும்.
படுக்கணும்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்து
ஃப்ரெண்ட்ஸ், இது உட்கார்றதுக்கு நல்லா அப்படியே அடக்கமாக இருக்குது.
மட்டும் உட்டில் வரும் மேடம்.
ம் ம்
5 பேர் உட்காந்துக்கலாம். இது என்ன ரெக்ஸினும் உங்களுக்கு வெல்வெட் கிளாத் போட்டிருப்பாங்க மேடம்.
இருக்குது ஜூட் கிளாத், 5 பேர் உக்காரலாம்.
உட்கார்றது எல்லாமே நல்லா இருக்கு. வாழ செமையா இருக்குது. ஆனா இதுவும் அதே ரேட்டு தானேண்ணா?
15% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 10,625 ரூபாயில் கொடுக்குறாங்க.
மாதிரி இருக்கவங்க 3 பேர் போதும். கண்டிப்பா ஒரு தடவை 7th floor வந்து பாருங்க.
அப்படியே பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியே சொர்க்கத்துல இருக்க மாதிரி இருக்குது. இது உட்கார் பில்லோ மாதிரி இது
இந்த பில்லோ இருக்கு.
நல்லா இருக்குது.
15% டிஸ்கவுண்ட் போக.
விளையாடுறதா இருந்தாலும் சரி, உட்கார்ந்துட்டு விளையாடுறதா இருந்தாலும் கழுத்தெல்லாம் வலிக்காது.
கழுத்தெல்லாம் வலிக்காதுங்க.
ஒரு 10 பேர் உட்காரலாம் போல இருக்கே.
வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இது வந்து ரெண்டாள் சீட் உட்கார்ற மாதிரி.
எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி வாய் வலிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க 7th floor video போடுங்க போடுங்கன்ட்டு. ஃபஸ்ட் டைம் நானே வந்து 7th floor இப்போ தான் வந்திருக்கேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நினைப்பீங்க லிஃப்ட்டில் வந்துட்டு என்னடா இவங்க வந்து எஸ்லேட்டர் வழியாக காமிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து முக்கியமாக 2 ரீசன் இருக்குது. ஃபஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து நான் shoba வாங்கணும், அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் shoba கலெக்ஷன் வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ வந்து நான் சோபாவுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். லிஃப்ட் வழியாக வந்தால் உங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு, காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ஏற்ற ஐட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் காமிச்சா அவங்களுக்கு அடுத்த வீடியோவில் சஸ்பென்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நான் வெறும் shoba மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால் நான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் விதவிதமாக டைனிங் டேபிள், இடது பக்கம் பார்த்தீங்கன்னா தேக்கில் செஞ்ச காட்டு விதவிதமாக இருந்துச்சு. ஸோ அது எதுவுமே நான் ஃபோக்கஸ் பண்ணாமல் நேராக வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல உங்ககிட்ட கண்டிப்பாக ஒன்று சொல்லியே தீரணும். மங்களன் மங்களோட பாத்திரம் செக்ஷனுக்கு வந்து இந்தியாவின் மாபெரும் பாத்திர கடல்னு சொல்லுவாங்க. ஜுவல் செக்ஷனுக்கு இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவ்வளவு சோபாக்களை நான் பார்க்கையில தான் வந்து எனக்கு தோணுச்சு, இந்தியாவின் மாபெரும் shoba உலகம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருந்துச்சு. ரெக்லைனர் சோபாவில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 2 பேர் உட்கார்றது, 3 பேர் உட்கார்றது, 5 பேர் உட்கார்றது, shoba வித் காட்டு, அதே மாதிரி குசன் வச்ச shoba, Khusan இல்லாத தேக்கு shoba, கார்னர் shoba, ரொம்ப சின்ன வீடாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி shoba, அதோட உங்களுக்கு ரெக்ஸின் தனியாக, ஃபேப்ரிக் தனியாக, லெதர் தனியாக, ரெக்ஸின் மிக்ஸ்டு ஃபேப்ரிக்கு தனியாக, ஜூட்டில் செஞ்சது, வெல்வெட்டில் செஞ்சது, shoba வித் கம் பெட்டு, அதுக்கப்புறமா லேட்டஸ்ட்டாக வந்த திவான் முதற்கொண்டு எல்லாமே இங்கே இருக்குது. டீட்டெயில்ஸாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெக்ஸின் ப்ளஸ் ஃபேப்ரிக் ரெண்டும் கலந்த மாதிரி வரும். டபுள் கலரில் வந்துடும் உங்களுக்கு.
ரெண்டு கலர்ல வருது. நமக்கு சின்ன வீடா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடத்தையும் அடைக்காது, உட்கார்றதுக்கும் நல்லா வசதியா இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் 15% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 10,625 ரூபாயில் கொடுக்குறாங்க மேடம்.
ஓ,
இது வந்து ஃபுல்லாக ஃபேப்ரிக் தான். ஃபேப்ரிக் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரான் ஃபார்ம் இருக்கும். சாஃப்ட்னஸ் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.25 அடி வரும்.
ஹைட்டா இருக்கவங்களுக்கு நல்லா வசதியா இருக்கும், காலெல்லாம் வலிக்காம.
நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் 25,000 ரூபா வரும். டிஸ்கவுண்ட் 5% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 21,250 ரூபாயில் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த shoba வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றவங்க உட்கார்றதுக்கு வசதியாக முன்னாடியே நம்ம போடலாம். அந்த சுற்றியில் இருக்கிற பைப்பு இது எல்லாமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. 3 பேர் உட்காரலாம் நல்லா வசதியாக. ஸோ அதனால தான் நானும் இப்போ உட்காந்து காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு எல்லோவும் பிளாக்கும் கலந்தது. இது வந்து ரெக்ஸின் ஃபேப்ரிக் மிக்ஸ் பண்ணியிருக்குது. நல்லா இன்னொன்று அட்வான்டேஜ் என்னன்னா, என்ன மாதிரி குண்டாக இருக்கிறவங்களே உங்களுக்கு 5 பேர் உட்காரலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ரெக்ஸினில் வரும் மேடம். 3+2 உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ரெக்ஸினில் வரும் மேடம். இந்த சைடில் வந்து இந்த டிசைன் மட்டும் உட்டில் வரும் மேடம்.
ம் ம்
5 பேர் உட்காந்துக்கலாம். வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெக்ஸினில் வரும் மேடம்.
அது ஃபுல்லாக ரெக்ஸினு.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ஸினும் உங்களுக்கு வெல்வெட் கிளாத் போட்டிருப்பாங்க மேலே.
ம். ஓ, வெல்வெட்டு. Okay okay. ம்.
இதுவும் அதே ரேஞ்சு தான் வருது மேடம்.
ஆனால் ரெண்டும் ஒரே ரேட்டு.
ஆமாங்க.
Okay okay.
இப்போ பார்த்துட்டு இருக்குது ஜூட் கிளாத், 5 பேர் உக்காரலாம்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோபாவும் நேரில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அடிக்காத கலராக அப்படியே மைல்டாக நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. கை வைக்கிறதுக்கும் நல்லா இதாக இருக்குது. அப்படியே shoba பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப ஃபேவரட் கலர். என்னோட வீடியோ எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன், வயலட் கலர் வந்தால் தன்னால் போய் அங்கே பக்கத்துலேயே நின்றுவேன்ட்டு. இது நல்லா செமையாக இருக்குது. ஆனால் இதுவும் அதே ரேட்டு தானேண்ணா?
ரெண்டும் ஒரே same price.
ஆ, okay okay okay. என்ன மாடலு இது? இந்த மாதிரி வச்சுருக்கீங்களே?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு shoba மாதிரியும் போட்டுக்கலாம், பெட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ,
இதை வந்து கீழே ரெண்டு கட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கட்டாயை எடுத்து விட்டீங்கன்னா அப்படியே பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் shoba மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம், பெட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது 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 எதில் செஞ்சது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு. ஃபேப்ரிக்
ஃபேப்ரிக்கா? இல்லை, இப்போ நம்ம உட்கார்ந்தோம்னா நல்லா இருக்குது, படுத்தாலும் உடம்பு வலிக்காது இல்லையா?
கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாலோட்டு கொடுத்துருப்பாங்க, மேலே வந்து ஃபேப்ரிக் உங்களுக்கு
ஓ ஓ, சரி சரி சரி, ஓகே ஓகே. படுக்கிறதா தலகாணி இல்லாமல் இப்படியே படுத்துக்கலாம் போல இருக்கு.
படுது.
சரி சரி.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 11,220 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 9,520 ரூபாயில் கிடைக்கும்.
இந்த மாடல்
உட்டன் சோஃபா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு தான் உங்களுக்கு. இது வந்து சோஃபாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்டாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். பெட்டுன்றப்ப நீங்கள் இப்படி ஃபோல்டு பண்ணி விட்டீங்கன்னா பெட்டாக போட்டுக்கலாம்.
ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு 6.25க்கு 4, ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேர் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாம்.
ஓ, இப்போ இதில் வந்து நம்ம எதுவும் இந்த குஷன் மாதிரிலாம் எதுவும் தேவையில்லையா?
குஷன் போர்டு அரணா ஹீட்டு வராது, அதனால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் வரும். 5% டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 25,500 ரூபாய் தான் கிடைக்கும். சுத்தமான தேக்கு.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெக்லைனர் மாடல்.
படுத்துக்கலாம்.
அப்புறம் அதை டைட் பண்ணால் உட்கார்ற மாதிரியா?
நம்ம லெக் பேலன்ஸ்
ஓ, சரி சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா வேலை பார்த்துட்டு டயர்டாக இருக்கையில் வந்து அப்படியே உட்கார்ந்தோம்னா அப்படியே சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது இது உட்கார்றதுக்கு.
ஏன்னா உட்டன் சோஃபா செட்டுங்கம்மா. குஷன் ரிமூவ் பண்ணுற மாதிரி வரும். ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ
உங்களுக்கு தேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் தேக்கு, லைஃப் வரும் கூட.
ஓ, இது ஒரிஜினல் தேக்கு.
ஒரிஜினல் தேக்கு, அஸ்ஸாம் தேக்கு.
ஓ, சரி சரி.
ஃப்யூச்சரில் குஷன் போயிடுச்சுன்னா கூட நம்மகிட்டே ரெடிமேடாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து 44,700ங்க. டிஸ்கவுண்ட் போச்சுன்னா 37,995 ரூபா வருதுங்க.
Okay okay, super sir. இது குஷனோட இருக்கிற மாடல் பார்த்தோம். இது வந்து குஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக அவங்க தயாரிச்சிருக்காங்க. இதோட ப்ளஸ் என்னன்னா குஷன் இல்லாமல் நம்ம அப்படியே வீட்டில் உட்கார்ற மாதிரி ஒரு இது நல்லா இருக்குதுப்பா உட்கார்றதுக்கு. கையும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா அகலமா இருக்குது இப்படி வைக்கிறதுக்கு.
கை அகலமாக ஹேண்டில் நல்லா வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது. ஓகே ஓகே, இது நல்லா இருக்கு, பாலிஷாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்த shoba எல்லாமே ரொம்ப ஹைஃபையாக இருந்தாலுமே ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது எல்லாமே இவங்களோட ஓன் தயாரிப்பு. ஸோ பலதரப்பட்ட மக்களும் வந்து ஈஸியாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கம்மியான விலையில அவங்க தரமாக பொருட்களை கொடுத்துட்ருக்காங்க. இதை நான் வீடியோக்காக சொல்லலை, இது என்னோடய அனுபவத்துலேயும் நான் சொல்கிறேன். trichy யில் வந்து எங்கள் பெரிய நாத்தனார் வீட்டில் வந்து உங்களுக்கு இதே மாதிரி தான் ஒரு பெரிய shoba வாங்கியிருக்காங்க. வாங்கி 13 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் வந்து அப்படியே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லையுமே நம்ம வந்து ஃபர்னிச்சர் வாங்கினோம்னா அது டிரான்ஸ்போர்ட் வசதி வந்து கடையிலேயே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு நம்ம தனியாக பே பண்ண வேண்டியது வரும். ஆனால் உங்களுக்கு மங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா salem த்துலேயும் சரி trichy யிலையும் சரி உள்ளூரில் நம்ம எங்கே இருந்து வந்து வாங்கினாலுமே ஃபர்னிச்சர் எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஃப்ரீயாக தான் டோர் டெலிவரி பண்ணுறாங்க.
இல்லை மேடம், இந்த ரெண்டு லெதர் வரும்.
இது ரெண்டு மட்டும் லெதரு.
லெதர் வரும்.
ம்.
உட்காந்துக்கலாம் மேடம். ஆமாம், உட்காந்துக்கலாம். நல்லா இதாக இருக்கும். இல்லை படுக்கணும்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம் மேடம். மறுபடியும் நம்ம மடக்கணும்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆயிரும். மறுபடியும் நம்ம நார்மலாக உட்காந்துக்கலாம்.
ஓ, ப்ரெஸ் பண்ணிவிட்டு.
நார்மலாக இப்போ உட்காந்துக்கலாம், அவ்வளோதான்.
ஓ, சூப்பர் சூப்பர். இது அப்படியே செட்டா?
செட்டு தான் மேடம். மேடம், இதில் 5 பேர் உட்காரலாம். இதில் 3 பேர் சிங்கிள் சிங்கிள் மேடம். பேர் உட்காரலாம், சிங்கிள் சிங்கிள் உட்காந்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குது. பிஸ்கட் கலரும் மெரூனும் உட்கார்றதுக்கும் நல்லா அடக்கமாக இருக்குது. எதில் உட்காந்தாலுமே செமையாக இருக்குது.
shoba வந்து ஃபோமில் இருக்குங்க. உள்ளே வந்து ரெக்கரன் ஃபோமுங்க. உள்ளே வந்து சாலிவுட்டுங்க.
ஓ, ஓகே ஓகே.
ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
அதான் சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் உட்காந்து பார்த்துட்டேன், அதனால தான் இதில் எது செஞ்சதுன்னு கேட்டது.
ரெக்கரன் ஃபோமுங்க.
ம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த திவான். இங்கே மொத்தம் உங்களுக்கு 6 கலரில் இருக்குது.
உங்களுக்கு ஃபோம் தான்.
ஓ
ஃபோம் இருக்கு.
ஓ.
இதில் உள்ளே இருக்கிற ரெக்கரன் ஃபோமுங்க. உள்ளே ஃபுல் ஃபோமாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ம். Okay okay. நீங்கள் இப்போ இது எத்தனை அடி இருக்கிறவங்க படுக்கலாம்?
இது 6 அடி இருக்குங்க.
6 அடி உயரம் இருக்கவங்க படுத்துக்கலாமா?
ஆமாங்க, 6 அடி இருக்கிறவங்க படுத்துக்கலாங்க.
Okay okay.
Pillow பில்லோ பில்லோ.
pillow மாதிரி இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கார்னர் shoba. இந்த சோபாவோட ஹைலைட்டு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வசதியும் இதில் வந்து உங்களுக்கு 4 இடத்துல இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இந்த கார்னர் இந்த ஸ்டோரேஜ் வரும். மேடம், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கார்னர் shoba. இந்த சைடு 3 பேர், இந்த சைடு 2 பேர். இது தனி பீஸுங்க. இது தனி பீஸு, கார்னர் தனி பீஸு, சென்டர் உங்களுக்கு தனி பீஸாக வரும்.
ஓ ஓ.
அந்த ரெண்டு தனி பீஸாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டோரேஜ் மாடல்.
ம்.
Storage model.
மொத்தம் 5 பேர் உட்காரலாம்.
ஆமாங்க. இந்த கார்னர் ஒரு ஸ்டோரேஜ்.
ம். ஓகே ஓகேங்க சார்.
ஸ்டோரேஜ். இந்த கார்னர் ஒரு ஸ்டோரேஜ்.
ஓ, ஓகே ஓகே. இது லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டும் சேர்த்தியா?
ரெண்டும் சேர்த்துங்க.
ஆ ஆ.
இந்த ரேட் இது உள்ளே இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே ஃபோம் தான். ஃபேப்ரிக் மெட்டீரியல் தான் உங்களுக்கு. கலர் வைஸ் எல்லாமே ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு.
Okay okay.
சாலிவுட்டால் செஞ்சது இது எல்லாமே.
ஆ, ஓகேங்க சார்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது கார்னர் shoba. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பேர் உட்காந்துக்கலாம். இதில் பார்த்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கள உட்கார வச்சுக்கலாம்.
ஓகேடா. ஓ, இந்த சைடு உனக்கு 3 சாயிறதுக்கு 3 இது இருக்குது.
ஆ
ஓ, இந்த சைடு 2 பேர் உட்கார்ற மாதிரி. ஓ சூப்பர். இது ஸ்டீல்லே கொடுத்துருக்காங்க இல்லையாடா?
ஆமாங்க, ஹோமில் செஞ்சது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பேக் பெயின் எதுவுமே வராது. பார்த்தீங்கன்னா 2 பில்லோ இருக்கு.
உங்களுக்கு வந்து இந்த சாயிறதுக்கு தான் வந்து 3 கொடுத்துருக்காங்க இந்த பக்கம். ஆனால் உட்கார்றதே பார்த்தீங்கன்னா நானே பாருங்க, இன்னும் அந்த 3 பேர் சேர்ந்து உட்காரலாம் அந்த மாதிரி இருக்குது. பில்லோவும் நல்லா செமையாக இருக்குது, கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்குது. எங்கள் பிள்ளைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு அகலமாக இருக்கிறதுனால இப்படி பிள்ளைங்க நின்றுட்டு விளையாடுறதா இருந்தாலும் சரி, உட்காந்துட்டு விளையாடுறதா இருந்தாலும் நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது. ஓ, உட்கார்றதுக்கு தனியாக ஸ்டூலா?
2 2 4 இருக்கும்.
ம்
வேணா படுக்கிறப்ப கூட இந்த இப்படி வச்சு கூட படுத்துக்கலாம்.
அந்த தலையில வச்சுக்கலாம்.
இந்த அப்படி வச்சு கூட படுத்துக்கலாம். இப்படி வச்சு சாஞ்சு படுத்துக்கலாம். உட்காரதுனால எடுத்து போட்டு உட்காந்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபேப்ரிக்கில் வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோமு, அதுக்கு மேலே ஃபேப்ரிக் வச்சுருப்பாங்க.
ம் ம்
ஸ்டூல் வந்து 2 எக்ஸ்ட்ரா வருங்க. இந்த சைடில் 2 வரும், அந்த சைடில் 2 வரும்.
ம்
இது வந்து நீங்கள் உட்காரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இந்த மாதிரி shoba மேலே வச்சு சாஞ்சி உங்களுக்கு படுத்துக்கிட்டே யூஸ் பண்ணிக்கலாம்.
படுத்துக்கிட்டே தலகாணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Okay okay okay.
Density வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஒரு சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கும். அந்த 4 5 6 பேர் உட்காரலாம்.
ஆனால் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது.
ஸ்பேஸ் அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 51,700ங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 44,000 ரூபா ரேஞ்சுக்கு தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உட்காரத்துக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். உங்களுக்கு நெக் ரெஸ்ட் கிடைக்கும்.
ஓ
நல்லா தலை சாஞ்சி உட்கார்ற மாதிரி கழுத்தெல்லாம் வலிக்காதுங்க, நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு செமையான ஐட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மங்கலில் நான் எந்த பொருள் வீடியோ போட்டாலுமே வழக்கமாக எப்பொழுதும் சொல்கிறது தான், ஃபுல்லாக போட்டால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு மேலே ஆகும். ஸோ நான் சாம்பிளுக்கு கொஞ்சம் மட்டும் சொல்லியிருப்பேன். இது நல்லா கார்டன்ல எல்லாம் மாட்டிக்கிறது இல்லையா?
கார்டன்லேயும் மாட்டிக்கலாம். வீட்டில் அந்த இது பால்கனி இருந்தால் பால்கனியில் கூட போட்டுக்கலாம்.
ஓ, பால்கனிலையும் வச்சுக்கலாமா?
எந்த இடத்துல இருந்தாலும் எடுத்து போட்டுக்கலாம்.
செமையாக இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா?
ஆமாங்க, ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரும்.
ஆ, இது வந்து உங்களுக்கு குஷன்.
இது வந்து குஷன் வந்து ஃபோமு ப்ளஸ் ஃபேப்ரிக் வரும்.
ஓ சரி. ஓ, இதை நீங்கள் கலட்டி
வீட்டில் கொண்டாந்து அசம்பிள் பண்ணி
கொடுத்துருவீங்க, free delivery.
Free delivery.
Okay.
ரெண்டாள் சீட் உட்கார்ற மாதிரி. இது வந்து ரெண்டு பேர் மட்டும் தான் உட்கார முடியும். இதுக்கு சைஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓ,
ஸ்டீலோட சைஸும் இந்த பாடி சைஸும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். இது வந்து உங்களுக்கு 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்கார மாதிரி இருக்கும். இதோட சைஸ் வந்து உங்களுக்கு லென்த்திங் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டீல் சைஸும் அதே மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டுக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓ.
வரும் sofa set 3+2 உங்களுக்கு வந்து டீபாயோட வரும்.
ம் ம்
உங்களுக்கு வந்து அதாவது லோடு வரணுமா, வந்தோடனே அண்ணனுக்கு சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி வாய் வலிக்குது. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.